என்னோடய கஷ்டம் என்னோடய இருந்துட்டு போகுது, விடுங்கண்ணா.
இப்போ என்ன பண்ணணுமாடா? நான் இருக்கணுமா நான் போகணுமா சொல்லு. நீ இரு, நீ சொல்லு. நான் இப்போ வந்தே தப்பு அப்போ தானே? பிள்ளைய தரணும்னு நினச்சா தந்துட்டேன், அவ்வளோதானே. நான் இப்போ இருக்கணுமா, பாப்பா பார்க்கணுமா, இல்லை நான் கிளம்பணுமா?
அது அவங்க விருப்பம், நான் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் என்னைய பார்க்க வேண்டாம், அவ்வளோதான். என்கிட்ட பேச வேண்டாம்.
பேச மாட்டேன் என்கிட்ட. நானும் உன்கிட்ட பேசக்கூடாது அப்படி தானே?
நீங்கள் பேசுங்க பேசாதீங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் என்கிட்ட பேசுன்னு சொல்லாதீங்க. நான் எனக்கு பேச விருப்பம்ல, நான் பேச மாட்டேன்.
சரி, எதுக்கு பேச மாட்டேன்? அது ரீசன் சொல்லு.
நான் ஆசைப்படுற நேரம் நான் தேடுறப்ப யாரும் என் கூட இல்லை. பிறகு ஏக்கு அவங்க.
என்னை பற்றி தெரியுமா தெரியாதா உனக்கு? ஆ, தெரிஞ்சிருந்தும் நான் அங்கே உட்காந்துருப்பேனா? நீ அவன் வேலையை முடிச்சுட்டு வரேன்னு தானே சொன்னேன், ஏன் சொல்லாதீங்க அப்படின்னு.
ஆமாண்ணா, இல்லைன்னு நான் சொல்லலையே. நீங்கள் எதுக்காக சொல்லாமல் இருந்தீங்களோ அதுக்காக தான் நானும் சொல்லாமல் இருந்தேன். ஏன்னா என் மாமா பேர் கெட்டு போகக்கூடாதுல்ல என்னால்.
அப்புறம் ஏன் பேச மாட்டேங்க? நான் வந்துட்டேன்ல.
நீ விருப்பம் இல்லை, விட்டுருங்க.
சரி பேசாண்டா, நான் பேசட்டா வேண்டாமா? இப்போ நான் இங்கே இருக்கணுமா வேண்டாமா அவன் கூட?
நான் எதுவுமே சொல்லலைன்னு சொல்லிட்டேன், அவங்க அவங்க விருப்பம்.
பேச மாட்டேங்க, பேசாதீங்கங்க, பார்க்க வேண்டாங்க. இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? நீ போடா, போய் வாங்கி கொடு கொடு போ. சரி பார்த்துக்கா, அவன் கோவத்தில் பேசுகிறேன், நீ கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காத, பொறுமையாக இரு. சரிடா, கோவப்படல போ. இப்போ அப்பா வர சொல்லிட்டேன் எப்படி பார்க்கறதுக்கு? சொல்லாட்டாலும் கோவப்படுவாடா. நான் சொல்லுதன்னு வேறு சொல்லியிருக்கேன். நேற்றே வந்து கோவப்பிடிச்சப்பா, நீ அங்கேருந்து வந்திருக்க என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு. ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்துட்டு பார்க்காம எப்படிடா போக சொல்லுதேன்? ஒரு டைம் பார்த்துட்டு போட்டுமே சொல்லு. நான் சொல்லாண்டான்னு சொல்ல, அந்த கண் முழிச்சிட்டான்னு சொல்லிடு, அவ்வளோதான். ஆனால் மீறி பார்க்க வந்தாங்கன்னா நான் பார்க்க விட மாட்டேன் ரெண்டு பேரையும்.
ஏன் எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து பார்த்தா என்ன?
டென்ஷன் படுத்தாத சொல்லிட்டேன். ஒரு டைம் பார்த்துட்டு போட்டுவிட்டா விடுடா. சொன்ன கேட்க மாட்டியா நீ?
என்ன நான் ஒன்றும் சொல்கிறேன் உன்ட்ட?
சொல்லுமா.
நீங்கள் அப்பாட்ட சொல்லிடுங்க, அப்பா பார்க்க வர வேண்டாம்னு சொல்லிடுங்க. வந்தாலும் நான் பார்க்க விட மாட்டேன், நான் பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன்.
எதுக்கு நீ ஏன் பேச மாட்டாப்பட்ட? ஏக்கு அப்போ பார்க்க வேண்டாங்க?
ஃப்ரெண்டு மேலே உள்ள கோவத்தில் என்னை பார்க்க வந்தாங்களா பாக்காப்புக்கு? நான் போய் சொன்னேன்ல, அட்லீஸ்ட் வெளியே வந்து பார்த்தாங்களா? அதுக்கப்புறம் நான் எக்ஸாமுக்கு வந்தேன், அப்போ வந்து பார்த்தாங்களா? அப்புறம் இன்றைக்கி மட்டும் எதுக்கு பார்க்க வராங்க? என்னை யாரும் பார்க்க வேண்டாம், என்னையும் பார்க்காண்டாம், என் பிள்ளையும் பார்க்காண்டாம்.
ஏன்னு தெரியும் வருத்தப்படுவாவல்லாமா அப்பா?
வருத்தப்படட்டும்ண்ணா. இத்தனை நாள் என்னை பற்றி அவங்களுக்கு வருத்தம் இருந்துச்சா? நான் கஷ்டப்படுவேன்னு நினச்சாங்களா? வர வேண்டாம்னு சொல்லிடுங்க. மீறி என்னை பார்க்க ரூமுக்குள்ளே வந்தாங்கன்னா நான் எந்திரிச்சு வெளியே போயிடுவேன்னு சொல்லிட்டேன்.
சரி அப்படிலாம் பண்ணாத, நான் அப்படி பேசிக்கிறேன் விடு. சொல்லிட்டாலும் உன் தங்கச்சி சொல்லிட்டால போ. நந்தினி இப்போ எப்படிமா இருக்கேன்? இன்னும் ப்ளீடிங் ரொம்ப போதா? சொல்லுமா, சாரி, எனக்கு தெரியாதும்மா. நினைக்க மாட்டியா மாமாவை? ம் பேசணும் தெரியும், உனக்கு தெரியும்ல என்னை பற்றி நல்லா. உன்கிட்ட பேசாம நான் எப்படி இருப்பேன்? நேற்று நான் கால் பண்ணல அக்கா நம்பருக்கு, நீ பேசியிருக்கலாம். நான் பேச சொன்னல, சொல்லுங்க, நான் உடனே கிளம்பி வந்திருப்போம்ல.
தெரிஞ்சு தான் பேசலை.
நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லாமல் இருந்துட்டு அப்புறம் ஏன் மேலே கோபப்பட்ட என்ன அர்த்தம்? சாரிம்மா, பேசு. இப்போ எப்படி இருக்கு சொல்லு.
தெரியலையா, இருக்க மாட்டோம்.
ரொம்ப போயிட்டாம்மா? ரொம்ப ரொம்ப போதா?
ம் அது எந்திரிக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஆனால் காலைல சுனில் கால் பண்ணலாம். அப்போ இங்கே இருந்தியா?
ம்.
ஏம்மா இப்படி பண்ணுற? நீ ஒரு வாரத்தை சொல்லியிருக்கலாம்ல. சரி, கோவம் போயிட்டா மாமா மேலே? ம்
பேச விருப்பம் இல்லை, இப்போ அண்ணன் இல்லைல்ல, அதான்.
அப்போ பேச மாட்டியா?
எத்தனை மட்டும் சொல்ல, எனக்கு விருப்பம் இல்லைன்னு.
சரி, அப்போ நான் வேலைக்கு போட்டேன். ம்
போகலாமே, வந்த வேலை முடிஞ்சது.
அப்படியா? ம் நான் போனால் என்ன தேட மாட்டியா?
நான் யாரையுமே தேட மாட்டேன் நம்ம.
சரி, கோவத்தில் இருக்கீங்கன்னு தெரியுது. ரெஸ்ட் எடுங்க, வேறு பேசிக்கலாம் வீட்டில் போய். ரொம்ப முடியலையாம்மா? ம்
சிஸ்டர்
என்னாச்சு? ஏ கூப்பிடுதா?
சிஸ்டர்
வாட தானே கேட்கேன், ஏ கூப்பிடுதா? என்ன விஷயம் சொல்லு.
சிஸ்டரை கேட்டு அக்கா எப்போ வருவான், அத்தை எப்போ வருவாங்க, ஃபோன் போட்டு வர சொல்லுங்கள்.
சரி, ஃபோன் அடிக்க சொல்லுங்கம்மா. வர பக்கம் வீட்டில் வேலை பார்த்துட்டு வருவாங்க, சாப்பாடு பண்ணிட்டு வருவாங்க.
யாராச்சும் ஒருத்தராட்டு வர சொல்லுங்கள், அத்தையாட்டு வர சொல்லுங்கள்.
எதுக்கு சொல்லு, என்ன விஷயம்?
சொல்ல மாட்டேன் போங்க.
எனக்கு தெரியும், கோவத்தில் நீ ஓரமாக வை. நீ நார்மலான பிறகு நீ கோவத்தை காட்டிக்கும், பேசாமல் இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏ கூப்பிடுதா? அம்மா ஏ கூப்பிட சொல்லணும்.
ஏன்னா ஏந்திக்க முடியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. சிஸ்டர்கிட்ட கேட்டு சேஞ்ச் பண்ணணும். அத்தையாட்டும் அக்கா கூட இருந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. சுத்தமாக எந்திக்க முடியல, நினச்சி நடந்துக்கிட மாட்டேன். கை காலெலாம் ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்கும்.
சேஞ்ச் பண்ணால் போதுமா? இல்லை ஃப்ரெஷ்ஷாக பார்க்க போறியா? அப்படி பண்ணலாமா? குளிக்கலாமா?
தெரியல, சிஸ்டர்கிட்ட கேட்கணும். குளித்தா நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எந்த நிலையில படுத்து கிடக்க? இப்போ குளிச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? அடி வாங்க போகிற நீ. ஆஸ்பத்திரியில் முடியாமல் படுத்து கிடக்க, தெரியவே தெரியலையா? இப்போ தான் கான்சியஸ் ஆகிருக்க.
கம்ஃபர்டபுளாக இல்லை. அக்காலாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஹீட்டரில் தண்ணி பிடிச்சி குளித்தாங்களாம்லாம்.
அதுக்கு நீ இப்போ குளிக்க போறியா?
ரொம்ப டயர்டாக இருக்கும், அப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டயர்டு தெரியாது.
நீ அடி வாங்க போகிறேன்னு நினைக்கிறேன்ட்ட. படுப்பு சம அம்மா அக்கா வரட்டும், என்னன்னு கேட்டுவிடும்.
அது வரைக்கும் என்னால் படுக்க முடியாது.
அப்போ என்ன செய்யணும்? கொஞ்சம் தூக்கிக்கிட்டேன் சாஞ்சிருக்கியா?
நீங்கள் ஒன்று என்ன தூக்காண்டாம்,
சரி, இப்போ யார் தூக்கணும்?
உங்கள் அண்ணனை வர சொல்லுங்கள்.
எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கான். போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூங்கி எழுந்துச்சி வரேன்னு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து தூக்கி வைப்பான். சரியா?
போயிட்டான் நான். எப்போ போனேன்ட்டு சொல்லாமலே போயிட்டான்.
ஆளை பெருஆளை எந்திரி, தூக்கிக்கிட்டேன்.
வேண்டாம்,
சேட்டை பண்ணாத நந்தினி, எங்கே இருந்துக்கிட்டு நீ சேட்டை பண்ணிகிட்டு இருக்க?
ஃபோன் போட்டு வர சொல்லுங்க அத்தைய.
இத்தனை நாள் அப்போ உங்கள் அண்ணனை தூக்கி சமக்க சொல்லிக்கலாம்ல, என்னை ஏக்கு தூக்கிட்டு போங்கங்க. இவ்வளோ நாள் அவனை தூக்குதானாலும் தூக்காண்டான். எங்கள் அண்ணன் தூக்கக்கூடாது, நீங்கள் தான் தூக்கணும். தூக்கி செமங்கன்னு நம்ம செமந்தோம்னா இப்போ தூக்கி வைக்காண்டாமா?
இனிமேலாம் நீங்கள் ஒன்றும் தூக்காண்டாம்.
நீயே சொன்னால் நான் தூக்க மாட்டேன் உன்னை.
தூக்காண்டாம், வெளியே போங்க. எஞ்சி வெளியே போங்க, ஏந்திரிங்க, வெளியே போங்க,
ஏய்க்கு தூக்க மாட்டேன்னு சொன்னதுக்கா?
வெளியே போங்க. நான் இறங்கி ரெஸ்ட் ரூம் போகிறேன். அண்ணன்ட்ட ஒன்று கேட்டேன், வாங்கிட்டு வந்தானா?
சரி இல்லை சொல்லிட்டேன். என்ன எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் சொல்லிட்டு என்ன?
இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு தான் எல்லாம் பண்ணணும். இந்த தடவை எங்கள் அண்ணன் தான் கூட வந்து எல்லாமே என்னை பார்த்துக்கிட்டான்.
அரை மண்டல் உனக்கு என்ன வேணும் வேண்டாங்கிறத நான் தான் கேட்டுட்டு எனக்கு ஃபோன் அடி நான் வாங்கிட்டு வரேன்னு கடைக்கு போனேன். எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன் சரியா? நைட்டு எல்லாமே. நீ குளிக்கிறதா இருந்தால் குளிச்சுட்டு மாற்றிக்கோ. இப்போ மாற்றிக்கிறியா?
வேண்டாம், எங்கள் அண்ணன் எல்லாம் ஆட்டுருவான். நீங்கள் எதுவுமே எனக்கு எதுவுமே பண்ண வேண்டாம். உங்கள் பைசா எனக்கு எதுவுமே வேண்டாம். நீங்கள் வாங்கி தந்தது எனக்கு எது வேண்டாம்,
அப்படியா? நான் வாங்கிட்டு வந்த எதுவுமே உனக்கு வேண்டாமா?
வேண்டாம்.
என் வீட்டில் இருக்குல்ல எல்லாமே யாரோட காசில் வாங்கினது?
இனிமேல் நான் அதை எதையும் யூஸ் பண்ண மாட்டேன்.
சரி அப்போ வேறு எது யூஸ் பண்ணுவேன்?
எங்கள் அண்ணன் ரெண்டு பேரையும் வாங்கி தர சொல்லுவேன். அவனுங்க தான் எனக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல் வந்தோடனே பைசா எல்லாம் போட்டு விடுங்கன்னு போட்டு விட்டாங்க.
ஆமாம் அதை கேட்கணும்னு நினச்சேனே. அவன் பைத்தியமாடி நீ. உன் ஏடிஎம் கார்டை பார்த்தியா பேலன்ஸ் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணியா இல்லையா? உனக்கு ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு சும்மாவா அனுப்பி வைப்பேன்னு நினச்சேன். பைத்தியமாக உனக்கு? உன் அக்கௌண்ட்டில் நான் இருபதாயிரம் போட்டு விட்டேன் தெரியுமா தெரியாதா? மெசேஜ் வந்திருக்குமா இல்லையா? பார்த்தியா பார்க்கலையா?
பார்க்கல.
பாத்துறாத என்ன இரு. உனக்கு நீ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உனக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி. ஏற்கனவே அவனை எல்லா இடத்துக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குது, உனக்கும் சேர்த்து தான் இருக்குது. வானதிரி நான் தூக்கிட்டு போகிறேன் வா. என்ன பண்ணு சொல்லு நான் பண்ணுறேன் வா.
லூஸாக நீங்கள் போங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு
ஏன் வேலையை தாண்டி நான் பார்க்கேன் வா.
வெளியே போங்க. அத்தை கால் பண்ணி வர சொல்லுங்கள்.
இரு, தேவையானதை பாத்ரூமில் எடுத்துட்டு வரேன். இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கியா? ம்
ம்,
பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு கேட்குறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு பேசிட்டு தான் இருக்கேன். இருக்க முடியுதா உன்னால்? எதுக்கு தான் இந்த வீண் பண்ணுறேன்னு எனக்கு தெரில.
ரொம்ப thanks,
ஏக்கு
ஹெல்ப் பண்ணீங்களா அதுக்கு.
ம் வேறு
இங்கே என்கிட்ட பேசாதீங்க, பேசாமல் அமைதியாக இருக்கிறதா இருந்தால் இருங்க, இல்லை எந்திரிச்சு வெளியே போங்க.
அவ்வளோதான் மரியாதை. என்ன தெரியாத ஆள்கிட்ட என்ன ஹெல்ப் கேட்பேன்? ஆ துளி உரிச்சு கூட பார்த்துக்காங்க.
நான் உங்களை அதெல்லாம் செய்ய சொல்லையே.
வாய் பேசுகிற வாய் மூடு அடிப்பேன். எந்திக்க முடியல வீக்காக இருக்கேன். ஆ வாயை பாரு வாய். இப்போ ஹெல்ப்பு கேட்டேன் thanks. வாயில வந்துடும் வைக்கணும் உனக்குலாம். வசமாக தான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன். அந்த இந்த வாய் இப்படி கோணிட்டு போகிற மாதிரி தச்சு விட சொல்லுங்க. ஃபிக்ஸ் வந்துட்டா மாமா? அப்படியாம்மா?
ம், யார் சொன்னா?
உங்கள் அண்ணன் தான் சொன்னான்.
அது ஏற்கனவே போயிட்டு இருந்துச்சுல, ரெண்டு நாளாக போயிட்டலாம். அது குழந்த பிறந்தோடனே ரொம்ப போயிட்டு, அதான் ஒரு மாதிரி ஆயிட்டு.
சரி அழகாக பார்த்துருக்கலாம். என்ன தெரியும் என்ஜாய் பண்ணியிருக்கலாமே நீ கஷ்டப்படுறத.
வெளியே போங்க, எஞ்சி கஷ்டப்படுறத பார்க்க போகிறாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, வெளியே போங்க.
முடியலாட்டாலும் கோவம் மட்டும் குறையிலடி உனக்குலாம். வாய் மட்டும் குறைச்சிடாத,
அந்தால போய் சேர்ந்துருக்கணும். நீங்கள் எப்படி சொல்வீல?
அடிச்சு விடுவேன் இப்படி பேசணுன்னு. யாருக்குன்னா இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், நீ இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன்ட்டு.
அப்போ ஏக்கு இந்த பேச்சு
சரி கொஞ்சம் போல்டாக பேசுவேன், கொஞ்சம் தெம்புக்கு வந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேன்.
நினைப்பீங்க நினைப்பீங்க அந்த. அப்புறம் ஏக்கு வந்த நேரத்துலேருந்து ஐசியூக்கும் ரிசப்ஷனுக்கும் சுற்றிட்டே இருந்தேன் எல்லாமே. எதுக்கு
லூசாத ஞாபகப்படுத்தாத விடு.
என்ஜாய் பண்ணுற ஆளப்பரு.
வாய் நீண்டுட்டு தாண்டி போகுது உனக்குலாம். மூணு நாளாக பேசாமல் இருந்தலாடி, எப்படி இருந்த?
வீட்டில் போய் சொல்லட்டா?
சரி, ரொம்ப கஷ்டப்பட்டியாம்மா தேடினியா?
இல்லையே, உங்களை யார் தேடினா? நான் தேடவே இல்லை. தேடினா தான் உங்கள்கிட்ட பேசியிருப்பேன்னு.
அப்படியா? ம், வெளுத்து விட முத்துக்கா, பொய்ய சொல்லிட்டல. இதை பேசினா நான் கண்டுபிடிச்சிருவேன், உடனே வந்துடுவேன்ட்டு பேசாமல் இருந்து நடிச்சிட்டல. இதையோ வர வர பொய் சொல்ல பழகிட்டேன்னு அட்டி வேணுமா உனக்கு?
நான் ஒன்றும் போய் சொல்லலையே, பேசாமல் தானே இருந்தேன். அப்புறம் என்ன?
சரி, இவ்வளோ தூரம் உங்களை கூல் பண்ணதுக்கு தான் பேசினேன். டிப்ஸ் போட்டு விட சொல்லிட்டா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
அதுக்கா?
அதுக்கே தான் வேறு பேசுவோம். கொஞ்சம் தூங்குமா, ரெஸ்ட் எடு. வாங்க டாக்டர்.
வெளியூர்ல இருக்குதுங்கன்னு சொன்னாங்க.
நைட்டே வந்துட்டேன் டாக்டர்.
ஓகே ஓகே. நந்தினி எப்படி இருக்கீங்க? இப்போ எப்படி இருக்கு?
டாக்டர், எனக்கு எந்திக்கவே முடியலை, ரொம்ப டயர்டாக இருக்குது.
ட்ரிப்ஸ் போட்டு விட்டீங்களா? முடிஞ்சுதா மேடம்? ஒன்று முடிஞ்சது மேடம், அடுத்து இருக்கு போடணும். டயர்டாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, போட்டு விடலையா இன்னும்? ஒன்று முடிஞ்சது, அடுத்தது போட்டு விட வேண்டியதானே மேடம்? அவங்களுக்கு கை அப்படியே வச்சிருக்க ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க, அதான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு போடலான்ட்டு. சரி போட்டு விடுங்க. உங்கள் குழந்தைங்க கொடுக்கலையா உங்ககிட்ட? மேடம் இவங்க இதில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்களா, இதில் எப்படி கொண்டு வந்து போட? நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணவரை கொடுக்கவா மேடம்? ஓகே ஓகே. எல்லாத்துக்கும் காமிச்சிட்டிங்களா? உங்கள்கிட்ட கொடுத்தீங்களா? கொடுத்தாச்சு டாக்டர், பார்த்தாங்க. இப்போ இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு டாக்டர், அதான் தூங்கிட்டு இருக்கு baby. Okay okay. Nandini drips போடுவாங்கம்மா, ஓகேவா? பெட்டராக இருக்கும், ஓகேவா? இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுருங்க சிஸ்டர். Okay ma'am.
Madam சாப்பாடு இவளுக்கு?
ஓகே, கான்சியஸ் ஆகிட்டாங்களா? நார்மல் ஆகிட்டாங்க. இனிமேல் எதனாலும் கொடுக்கலாம், ஓகேவா? நார்மலான சாப்பாடு கொடுங்க. அப்புறம் ஹீட்டான வாட்டர் கொடுங்க, என்ன குடிக்கிறதுக்கு.
டாக்டர் இவ ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறா. ரெண்டு மூணு நாள் பெட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் குளிச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மைண்ட் அப்படிங்க. குளிக்கலாமா டாக்டர்?
ஓகே, அவங்க ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்கல்ல. சரி என்ன ஓகே தான், ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் ஹீட் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நார்மல் வாட்டரோ கூலிங் வாட்டரோ யூஸ் பண்ணிடாம, ஓகேவா? ஏன்னா அவங்க ஏற்கனவே இன்னும் கொஞ்சம் டயர்டாக தானே ஃபீல் பண்ணுறாங்க, மறுபடியும் ஏதாச்சும் வந்துடாம. டேப்லெட் போடுறாங்களா சிஸ்டர்? போட்டாங்களா? மார்னிங் போட்டாங்க டாக்டர். ஆஃப்டர்நூன் சாப்பாடு வீட்டிலேருந்து கொண்டுட்டு வரேன்னு சொன்னாங்களா, அதுக்கப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே ஓகே, பார்த்துக்கோங்க. ஏதாவது கூப்பிடுங்க.
சிஸ்டர் இங்கே ஹீட் வாட்டர் இருக்கா எப்படி?
இருக்கு சார், பிடிச்சிக்கலாம்.
இப்போ இவளை குளிக்க கூப்பிட்டு போகலாமா?
சார் நீங்களா? லேடி சார் இல்லையா சார்?
அம்மா அக்கா இப்போ வருவாங்க வீட்டிலேருந்து.
ஓகே சார், ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வந்து சொல்லுவீங்களா? நான் உங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டு விடுறேன்.
Okay sister. Sister பாப்பா என்ன பண்ணுறா?
இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்சம் அழுதா, அதான் தூங்கிட்டு இருக்கேன்.
Okay okay
okay sir, அப்புறம் கூப்பிடுங்க. குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வந்து சொல்லுங்கள், டேப்லெட் தரேன் கொடுங்க மேடமுக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து நான் ட்ரிப்ஸ் போட்டு விடுறேன்.
okay sister. Nandini வரியா? குளிச்சுட்டு வருவோம்.
எங்கே
குளத்துக்கு போமா? ம்,
கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
நீ என்ன கேள்விட்டு இருக்க? எங்கன்னு கேட்டுட்டு இருக்க? வா.
தெரியுது. அத்தையும் அக்காவும் வரல, எப்போ வருவாங்க? ஃபோன் பண்ணி கேளுங்க எங்கே வராங்க.
சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வரணுமா? வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரணுமா? ரெண்டு நாள் அப்படியே கிடந்திருக்கலாம் வீடு. மகேஷ் சும்மாவே வேலை செய்ய மாட்டான்.
அதெல்லாம் செய்வாவா, வீடெல்லாம் பெருக்குவா.
இந்த சப்போர்ட் ஒன்றும் குறை இல்லை, எல்லாத்துக்கும் இப்படியே சப்போர்ட் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இரு.
உங்களை யாரும் செய்ய சொல்ல.
வாய் பேசுனது போதும். வர என்ன, வா குளிச்சதுக்கு கூப்பிட்டு வா.
நான் வரல உங்கள் கூட. அத்தை ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. அக்காவையாட்டும் அத்தையாட்டும் வர சொல்லுங்கள்.
உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். உன்னை ஒத்தியில் எப்படி இது பண்ண முடியும்? உனக்கு தான் நடக்க முடியலங்க, எந்திக்க முடியலங்க. ஒரு ஆள் கூட வரணும்ல, அதான் கூட நிற்கவா.
அதை தான் நானும் சொல்லுவேன், அத்தையாட்டும் அக்காவாட்டும் வர சொல்லுங்கள்.
எப்போ வராங்கன்னு தெரிலல்ல, அது வரைக்கும் நீ டயர்டாகவே இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன்னா ஃப்ரெஷ்ஷாக இருப்பலவா.
உங்கள் கூட நான் வரல. எல்லோரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? சிரிக்கிறதுக்கா?
எதுக்கு சிரிக்காத? ஆ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி போனேன்? ஆ, ரெஸ்ட் ரூமுக்கு எப்படி போனேன்? யார் தூக்கிட்டு போனேன்?
நான் ஒன்றும் உங்களை தூக்கிட்டு போய் சொல்லையா, ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கன்னு தான் சொன்னேன். நீங்கள் ஏன் ஃபோன் பண்ணல?
அதனால் கூட்டி கொண்டு விடுவாங்க, எல்லாம் பண்ணிடுவேன். இருந்தாலும் ஆளை போயிரு.
வாயை மூடுங்க, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? கேவலப்படுத்துறீங்களா? அமைதியாக இருங்க.
அப்புறம் என்ன, உனக்கு முடியல யார் வேணா தானே செய்யணும். நான் செய்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
அது செய்கிறதே தான் செய்யணும், எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருப்பாங்க.
என்ன அதான் செய்யணும் இதான் செய்யக்கூடாது என்ன ரூல்ஸா? ஏன் முன்னாடி தானே எல்லாம் செய்யலாம், நான் செய்வேன். வா எஞ்சி.
பேசாமல் இருங்க, இல்லைன்னா வெளியே போங்க. அத்தையும் அக்காவை ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள். அவங்க வந்த அப்புறம் நான் குளிச்சுக்கிறேன். அப்போ வேறு முடியலை, வழியும் இல்லை, அதனால தான் உங்களை கூப்பிட்டு போச்சேன்.
எதுக்கு இப்படி பிடிவாதம் பிடிக்க? ம்,
எனக்கு உங்கள்கிட்ட பேச விருப்பம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வெளியே போறீங்களா? இங்கேயே இருந்து பேசிகிட்டே இருக்கேன், ஏதாச்சும் கேட்டுகிட்டே தான் இருக்கேன்.
பேச பிடிக்கலையா?
அதை நீங்கள் வந்த நேரத்துலேருந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு காதில் விழுதா இல்லையா?
சரி பேசண்டா விடு. வாங்கம்மா.
தம்பிக்கு எப்படா வந்தேன்?
ஏன் அவன் சொல்லலையா? நான் நைட்டு வந்துட்டேன்.
நந்தினி எப்போ முடிச்சான்? நந்தினி
அது நாலரைக்கு மேலே ஆகிட்டுமா. ஏன் அந்த எருமை வந்து உங்கள்கிட்ட ஒன்றுமே சொல்லையா?
ஏம்மா நந்தினி கண் முழிச்சிட்டாமா, அவன் வந்துட்டான் அப்படின்னா. அவன் இருக்கான், நான் தூங்கணும்னு வந்துட்டேன் அப்படின்னா. சரி சாப்பிடுதியாம்மா?
இங்கே இருக்கட்டுமா, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். வீட்டில் சாப்பாடு இருக்கா இல்லையா? அவன் சாப்பிட்டானா இல்லையா?
அவனை எழுப்புனேன். அவன் நான் பிற சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போங்க நந்தினியை பார்க்க போங்க, அவளுக்கு எல்லாம் கொண்டு போங்கன்ட்டான்.
தூங்கிட்டா இருக்கான்.
ஆமாம், அவனும் வந்த நேரத்துலேருந்து தூங்கவே இல்லைல்லையா. இங்கேருந்து காலைல ஃபோன் அடித்தோம்னா நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து ஃபோன் அடிச்சு சொல்லியாச்சு. அந்நேரம் கிளம்பலாம் தானே, அது கூட எங்கே தூங்கணும்?
ஒவ்வொருத்தராக மாற்றி இருக்க வேண்டியது தானே. நைட்டு அவனை இருக்க சொல்லிட்டு பகல அவனை போய் தூங்கிட்டு வர சொன்னாங்க.
அவன் எங்கே போகிறான் சொன்னால் கேட்க மாட்டான். நந்தினி இப்போ எப்படி இருக்குடி?
நான் படுத்து கிடக்கேன் ஆஸ்பத்திரியில், ஏன்ட்ட கேட்கல. அவங்ககிட்ட தான் ரொம்ப விசாரணை நடக்கு.
கொழுப்பு பற்றியெல்லாம் வாய் குறைக்கவே மாட்டா வாயை மட்டும். இப்படியே என்ன அடித்து ஏமாத்திட்ட பற்றியலாமா? அப்படியே வாய் பேச தெரியாத பிள்ளை மாதிரி ஊமையாக நடிச்சிட்டு ஒன்றுமே எழுத்து பேசாமல் இப்போ பாருங்க, ஒன்று சொல்லிடக்கூடாது, பதிலுக்கு பதில் எழுத்து எழுத்து பேசிக்கிட்டு தான் இருக்கா.
ஆமாடா, உன்கிட்ட என்ன நடி பண்ணிட்டு இருக்கா? வாய் வந்து பேச மாட்டா. என்னடா என்ன கேட்டாலும் பேசினாலும் பேச மாட்டான்.
நடிக்க அனுப்பியிருக்கணும், நல்லா நடிப்பா.
பேசாமல் இருந்துருங்க சொல்லிட்டேன். என்னை பற்றிலாம் பேசாதீங்க.
வேறு யாரை பற்றி பேசணும்? ஹேமா பற்றி பேசுடா.
எவளை பற்றியும் பேசுங்க, எனக்கு என்ன. ஆனால் என்கிட்ட இருந்து பேசாதீங்க. இப்போ அவளெல்லாம் பார்க்க போகணும், என்னைய எதுக்கு பார்க்க வந்தீங்க? வெளியே போங்க எஞ்சி.
பாரு, நான் இப்போ போயிடுவேன் ஊருக்கு. போனேன்னு வச்சுக்கோ, உன்னையெல்லாம் பார்க்க வரைய மாட்டேன். போ. இதே பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கல, பேசாத அவளுக்கு நான் பார்க்கணும்.
நான் உங்களை பார்க்க வர சொல்லி சொல்லவே இல்லையே. நான் எப்படி இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லாதீங்கன்னு தான் அண்ணன்கிட்ட சொல்லியிருந்தேன். உங்களை யார் வர சொன்னா? நானாக வர சொன்னேன்?
ஏம்மா சாப்பாடு கொண்டு வந்தீங்களா இவளுக்கு?
ஆமாம், அவளும் தனியாக பொங்கி கொண்டு வந்திருக்கு.
ஏம்மா இவ குளிக்கணுங்க. ஆமாம், மூணு நாளாக பெட்டில் இருந்தது அவளுக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. குளிச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. டாக்டர்கிட்ட கேட்டேன், குளிச்சத்தை சொல்லிட்டாங்க. ஒரு குளிக்க கூப்பிட்டு போங்கம்மா.
இப்போ தானே எந்திரிச்சிருக்கா, அப்புறம் குளிச்சா சரிப்பட்டு வருமா?
நார்மலாக தானே இருக்கான், சரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் அவளுக்கும் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்ட்டாங்க.
தலைக்கா குளிக்க போகிற?
ஆமாம், தலை குளிச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மேலே கழுவுனா வராது, நல்லாவா இருக்கும்.
தலை குளிக்கிறதுக்கெல்லாம் சரிதான், தலை காயண்டாமா? பாப்பாவுக்கு பால் கொடுக்கணும்ல. ஆமாம், தலை காயாதுல. அப்புறம் பாப்பா அழுதானே எப்படி பால் கொடுப்பேன்?
ஏம்மா தலை குளிச்சா என்ன, பாப்பா கொடுத்தா என்ன?
ஈர தலையோட கொடுத்தா அவளுக்கு சளி பிடிக்கும்ல பாப்பாளுக்கு.
இங்கே இது வேறையா? அப்போ என்ன பண்ண, அவள் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குங்க.
சரி, இப்போ பாப்பா என்ன பண்ணுதாலும்?
பாப்பா ஊசி போட்டதுனால இப்போ தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க.
சரி, அப்போ தூங்கி எந்திரிக்கக்குள்ளே சட்டுன்னு குளி, குளிச்சுட்டு தலையை காய வை. இல்லைன்னா இப்போ மேலே கழுவி காயம்மா, வீடு போன பிறகு குளியேன்.
அது ஃப்ரெஷ்ஷாகவே இந்த மாதிரி இருக்காதே.
சரி, இன்னைக்கு ஒன்றா அட்ஜஸ்ட் பண்ணிக்க நந்தினி. நாளைக்கு நான் டாக்டர்கிட்ட கேட்டு நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன் வீட்டுக்கு. ம் சாயந்தரம் வீட்டில் போய் குளிச்சுக்கலாம்.
ம் சரி.
சரி, அப்போ சீக்கிரம் போ.
நீ ஏந்திக்க முடியல, நீங்கள் வாங்க யாராச்சும் ஒரு ஆள்.
எந்திக்க முடியலாங்க, அப்புறம் குளிக்க போகிறாங்க.
சொன்ன கேப்பாலாம் வந்தாங்கச்சி, எப்படிப்பட்ட ஆள் அவ. அவள் இப்போ என்ன நினைக்கிறோ அதுதான் நம்ம செய்யணும். அப்படி தானே மிரட்டிட்டாளா இது எல்லாத்தையும்.
நீ சத்தம் மாட்டே, நீ சொன்னதான் கேட்பார்ல, அப்புறம் என்ன?
என் பேச்சு தானே இப்போ சொன்ன உடனே சரின்னு தானே கேட்டுட்டு மறுபடியும் பாப்பா. மருமக வர வர சரியில்லை, ரொம்ப ஆடுதாம்மா. இதுவும் கன்சீவ் ஆனதுலேருந்து இவ போடுற ஆட்டம் என்னையும் மிரட்டிக்கிட்டு செஞ்சு தான் ஆகணுங்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டா.
சரி வீடு, அது அவள் ஆசைப்படுறத செஞ்சு தான் கொடுக்கணும்.
நீங்கள் ஒரு ஆள் வாங்க என் கூட.
சரி, நாங்கள் வாரோம், ஆனால் முடியலைங்கல்ல.
நாளைக்கு தான் உன்னை கூப்பிடுதேன்ப்பா.
சரி, அப்போ தம்பி எவ்வளோ தூக்கி கொண்டு அப்படியே வை பாத்ரூமில். நான் அப்போ கூட நின்று குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வரேன்.
அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். நர்ஸ் சொன்ன நேரத்துலேருந்து நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். வா தூக்கிட்டு போகிறேன், குளிச்சுட்டு நான் தூக்கி கொண்டு வைக்கேங்க. அப்பவும் தூக்கிட்டு போயிட்டு தான் தூக்கி கொண்டு வச்சிருக்கேன்.
அப்போ எங்கே தூக்கிட்டு போனேன்?
அது அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேர் வேறு இல்லைல்ல, அப்புறம் என்ன செய்ய தான் தூக்கிட்டு போனேன்.
ஃபோன் அடிச்சுக்கலாம்ல, நாங்கள் ஒரு ஆள் வந்திருப்போம்ல. ஏன்டா இந்த வேலை பார்க்க நீ?
சரி வீடு ஏன் முன்னாடி தானே வீடு. சரி வா நந்தினி, தூக்கி கொண்டு விடுதேன். அக்கா கூட வருவா. அப்புறம் திருப்பி குளிச்சுட்டு கூப்பிடுங்க, நான் வந்து தூக்கி வைக்கேன்.
நீங்கள் ஒன்றும் என்ன தூக்கிட்டு போக வேண்டாம். எங்கள் அண்ணனை ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள்.
உங்கள் அண்ணன் தூக்கிட்டு போகணுமா? அப்போ நான் எதுக்கு இருக்கேன்? ஆ
இங்கே எனக்கு என்ன தெரியும் எதுக்கு இருக்கேன்னு, நீங்கள் தான் சொல்லணும்.
நான் உனக்கு எதுக்கு தேவையில்லைன்னு நந்தினி, எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க நீ? பிடிக்கலையா? நீயே என்னை தூக்க சொன்னால் நான் தூக்க மாட்டேன் போ.
நந்தினி, நாங்கள் எப்படி தூக்கிடுவோம்? நடந்தால் கஷ்டமாக இருக்கும்ல, அவன் தூக்கி கொண்டு வைக்கட்டும் விடு.
சரி தூக்கிட்டு போங்க.
நான் தூக்கிட்டு போக மாட்டேன். நான் தூக்கிட்டு போகிறேன்னு சொல்லும்போது நீ வந்தியா? நான் தூக்கிட்டு போக மாட்டேன், நடந்து போ. இல்லைன்னா கீழே விழுந்து கிட எனக்கு.
அப்படியா? நான் கீழே விழுந்து கிடக்கணுமா?
நான் சொல்லும்போது நீ வரனியா? வர மாட்டேன்னு சொன்னேன். இப்போ நீ சொன்னா நான் தூக்கிட்டு போகணும்.
சரி தூக்கிட்டு போக வேண்டாம். ஹேமா போய் பார்க்க போங்க.
அவள் எங்கேயும் தூக்கிட்டு போக சொன்னால் தூக்கிட்டு போங்க. ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலைங்க. ஃபோன் வரலையா இன்னும்? ம் டெல்லி போயிட்டு இன்னும் வரலையா ஆஃபீஸ்க்கு என்னென்னு ஃபோன் அடிச்சிருப்பாள. கீழே விழுந்துட்டான்னு நினைக்கிறேன். போங்க கிளம்பி. அவள் ஆஸ்பத்திரி போகணும்ல, கூட்டிகிட்டு போகணும்ல.
பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறத அடிச்சு போடுவேன் வேறு. என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ?
தெரியாமல் தான் பேசிட்டேன். அவளை பற்றி பேசினா தான் உங்களுக்கு கோவம் வருமே. பிறகு என்ன? வெளியே போங்க முதல்ல.
அப்புறம் ஏன் தேவையில்லாமல் நான் கிண்டல் பண்ணாலும் நீ பல்லு பேசிகிட்டு இருக்க? என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ? எதையும் எதையும் சம்மந்தப்படுத்திட்டு இருக்க?
உன் மைண்டு ஃபுல்லாக ஹேமா தானே இருக்கான். அதான் அவளை பற்றி பேசட்டான்னு கேட்கிய.
சந்தேகப்படுறியா? ஆ
எனக்கு அதானே வேலை சந்தேகப்படுறது.
அப்புறம் ஏன் இப்படி பேசுத? ம்
சொன்ன உங்களுக்கு கோவம் வந்துருமா? திருப்பி தூக்கிட்டு போக சொல்லுதானே, அப்போ தூக்கிட்டு போகணும்ல. தூக்கிட்டு போக மாட்டாங்களா?
சொல்லு, ஏன் இப்படி பேசுத? என்னாச்சு? ஏம்மா எதுவும் மறுபடியும் ஏதாச்சும் பண்ணாலா என்ன? உனக்கு கால் பண்ணி பேசினாலா? இல்லை வீடியோ எதுவும் அனுப்புனாலா என்ன? எதுவும் தெரியாமல்?
என்கிட்ட ஃபோனே இல்லை.
இல்லை அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணாலா என்ன?
இல்லை,
அப்புறம் ஏன்டி இப்படி பேசுத? என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை.
நான் உனக்கு இங்கே வந்தது பிடிக்கலையா? வந்ததுலேருந்தே சரி இல்லை, பேச மாட்டேக்க விடுங்க, கோவப்படுத, பேச விருப்பம் இல்லைங்க. என்ன காரணம்?
என்ன காரணம் சொல்லணும்? எனக்கு பிடிக்கலை, உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை, விட்டுருங்க, அவ்வளோதான்.
சாரிப்பா வீடு, நீ என்கிட்ட பேசுங்கன்னு சொன்னால் நான் பேசுகிறேன், இல்லைன்னா பேச மாட்டேன். சரியா? நான் வெளியிலே இருந்துக்கிறேன் நீ வீட்டுக்கு போகிற வரைக்கும். நான் உன்னை உள்ளே பார்க்க வர மாட்டேன். சரியா? வேணான்னு கால் பண்ணி வர சொல்லுது. சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணு.
தூக்கி கொண்டு விட்டுட்டு போங்க. திருப்பி என்னை பெட்டில் தூக்கி கொண்டு வச்சுட்டு போங்க.
அப்புறம் ஏம்மா இப்படி பண்ணுறேன்? எனக்கு டென்ஷன் படுத்துறது எதுக்கு? ஆ ஏன் இப்படி கோவப்படுத்துகிறேன்? உனக்கு தூக்கிட்டு போக மாட்டேன்னு சொன்னேன். இந்த நேரம் நீ அழகாக ரெஸ்ட் எடுக்கலாம் தெரியுமா? நான் சொன்ன நேரத்துக்கு நீ வந்திருந்தேன்னா குளிச்சத்தி கொண்டு விட்டுருப்பேன். நீ சாப்பிட்டு மாத்திரை போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. தேவையில்லாமல் செட்டு பண்ணிகிட்ருக்க நீ.
தூக்கிட்டு போங்க.
நீ தானே அம்மா வர சொல்லுங்க அக்கா வர சொல்லுங்கன்னு.
தூக்கிட்டு போகிறீங்களா போல? வர முடியுமா முடியாதா?
அரை மெண்டல் தாண்டி நீ என்னையும் பைத்தியமாக்குற. வா தூக்கிட்டு போகிறேன்.